பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் எல்லா விதத்திலும் நல்லது செய்பவர்களுக்கும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கென்று வாழ்பவர்களுக்கும் எதிர்ப்புகள் அதிகம் வரும். ஏனெனில் நாம் கிறிஸ்துவினுடையவர்கள், இவ்வுலகத்திற்குரியவர்கள் அல்ல என்று நாம் காண்கின்றோம். ஆகவே எதிர்ப்புகளை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். புறஜாதியாரும் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டார்கள். பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோட போஜனம் பண்ணினீர் என்று அவனோட வாக்குவாதம் பண்ணினார்கள். பேதுருவுக்கு வந்த எதிர்ப்புகள் என்று இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். இந்த எதிர்ப்பு வருவதற்கு காரணம், பேதுரு கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யூதர் அல்லாதோரை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்ததே காரணமாக விளங்குகின்றதை நாம் காண்கின்றோம். பொதுவாக நாம் பார்த்தால் முதலாம் நூற்றாண்டுகளில் யூதர்களுக்கும் யூதர் அல்லாதோருக்கும் நடுவே இருந்த பாகுபாடே சுவிசேஷம் அறிவிப்பதற்கு பெரும் தடையாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அநேக யூதர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளானார்கள். ஆகவே அவர்கள் யூதர் அல்லாத மக்களும் ஆண்டவரிடம் வரக்கூடாது என்கிற ஒரு தன்மையோடு அவர்களும் இருந்தனர். ஆண்டவருடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு யூதர்கள் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தனர். இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் பாகுபாடு அதிகமாகவே இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். யூதர் அல்லாதோரை ஏற்றுக்கொள்வதும் அவர்களுடன் பழகுவதும் பேசுவதும் பெரும் குற்றமாக கருதப்பட்டது. பேதுரு கொர்நேலியுவை சந்தித்தது, அவனுடன் போஜனம் அருந்தினது, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது என்று அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டு பேதுருவிடம் விருத்த சேதனம் இல்லாதவருடன் எப்படி ஐக்கியம் வைக்கலாம் என்று வாக்குவாதம் செய்கின்றதை நாம் பார்க்கின்றோம். யூதர்களுக்கு விருத்த சேதனம் மிக முக்கியமானதாகும். ஆகவே தங்களை விசேஷித்தவர்கள் என்று அவர்கள் நினைத்தனர். ஏதாவது சில நேரங்களிலே நமக்கு சந்தேகம் இருந்தால் அதை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்வது நல்லதாகும். இன்னும் கிறிஸ்தவ திருச்சபைகளில் இந்த விதமான பிரிவினை பாகுபாடுகள் அதிகமாக வளர்ந்து வருகின்றதை நாம் காண்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் எல்லாரையும் நேசித்து எல்லாருக்காகவும் மரித்திருக்கும் போது, எல்லாருக்கும் இரட்சகராக இருக்கும்போது நாம் யாரையும் பாகுபாடோ இல்லை என்றால் பிரிவினையுடன் பார்க்கக்கூடாது. எல்லாரையும் அன்புடன் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை போல நானும் எல்லாரையும் நேசித்து ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும் தகப்பனே. ஆமேன்.